பிரியங்காவ பார்த்ததுனால
ஏங்க அது அது வந்து அது வந்து சும்மா விளையாட்டுக்கு அம்மா, அது வந்து நான் சும்மா விளையாட்டுக்கு தம்பி, விளையாட்டு
எம் மேல பிரியம் மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி,
விளையாட்டு என்னம்மா என்ன
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட போனதென்ன? தன்ன நானே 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 தன்ன நானே நானே நானே
அது யாரு
அக்கா பாத்தீங்களா, மனசுலயே வச்சிருக்காருக்கா.
தன்னானே தான நானே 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 தன நானே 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 தன்னானே தன நானே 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 தன்னா தன நானே நானே
நான் கேக்குறேன் அக்கா,
என்னடா ஒன்னா அடிச்சாங்களா?
நானே தன்னானே தன
இருடா நானும் கேக்குறேன்.
மூக்க உடைச்சிட்டாங்க.
நானே நானே நானே
அக்கா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என் பொண்டாட்டியோட என்ன அடிச்சதுல தெரியுமா?
தன்னானே தன நானே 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 தன்னானே தன நானே நானே நானே.
ஏய்
அப்பா அடிச்சுட்டாப்பா. ஐயோ ஐயோ அண்ணா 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 வேண்டாம் அண்ணா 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 வேண்டாம் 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 அண்ணா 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 வேண்டாம் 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 அண்ணா அண்ணா வேண்டாம்.
என்ன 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 பண்ண என்ன பண்ண போறீங்க?
பொறுமை பொறுமை பொறுமை.
பேசிக்கலாம் பேசிக்கலாம், பேசி தீர்த்துக்கலாமே.
அக்கா அக்கா போங்கக்கா, கோவத்துல இருக்காரு, அடிச்சு போடும். போ. வேண்டாம் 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 அக்கா போ போ.
ஏ ஏ இந்தப்பா, ஏ இந்தப்பா,
அக்கா அக்கா போங்க போங்க.
அண்ணா என்ன என்ன பொறுமனே பொறுமனே
ஏ
அண்ணா வேண்டாம்.
பொறுமனே.
என்ன சிரிக்கு? இங்க இங்க.
தெரியுமில்ல?
ஏய் ஏய்
நீங்க ரெண்டு பேரும் விடுங்க, அவர் எப்படி அடிக்கிறாருன்னு பாக்குறேன்.
ஏய் என்ன விட்டுட்டியா?
ஆ இதோ இதோ
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ
ஊர்ல பாதி புருஷன் பொண்டாட்டி சண்டை பெருசாகிறது இந்த மறிக்கிற ஆளுகனாலதான், இல்லைன்னா அது சிம்பிளா முடிஞ்சிரும். உங்க ரெண்டு பேரும் அடி உரிச்சு போடுவேன்.
ஏய் தம்பி இருங்கப்பா, இரு இரு இருங்க வரேன்.
இருக்கா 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 கூட இருக்கா. ஆ அடிச்சிடாங்க அடிச்சிடாங்க.
இல்லை இல்லை அடி அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
என்னைய பாரும்மா, நான் வரும்போது என்ன சொல்லி கூட்டி வந்தேன்?
என்ன என்ன சொன்னீங்க?
ஏழு எட்டு வருஷம் ஆயிருச்சு, இந்நேரம் அந்த விஷயத்தை எல்லாருமே மறந்துருப்பாங்க.
அதான் மறக்கலையே, ஒருத்தர் கூட மறக்கந்தா இந்த மறக்கலன்றாங்களே,
ஆ
இல்லை இல்லை இவங்கள்ட்ட நான் எதுவுமே பேச முடியாது. நான் அவ்வளோ தூரம் சொல்லி கூட்டி வந்து நீ தான் இப்போ அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தினது.
பேச முடியாது. நான் தான் ஞாபகப்படுத்தினேன்.
ஆமாம்
சகல என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏய்
ஏ ஏ இந்தப்பா, ஆனா அங்க ஒரு ஐயா பார்த்துருக்காரு, மீசக்கார ஐயா.
இல்லைங்க எனக்கு இல்லை இல்லை
இன்னைக்கு எப்படியாவது ராஜலட்சுமி ஒரு அடியாவது அடிக்கிறாரு என் பங்காளி, நான் பாக்குறேன் அப்படின்னு.
இல்லை இல்லை கச்சேரி முடியட்டும், கச்சேரி
ஐயா பார்க்க தான் அப்படி இருக்கிறாரு.
கச்சேரி முடியட்டும்.
அடிங்காரு அப்படியே அப்படியே கெத்தா கை தூக்குறாரு.
ம்
அடி இடி மாதிரி இருக்கும் வீட்டுல, அடி பிரிச்சிருவாருங்க ஐயா.
பாருங்க
சகல
ஞாயிற்றுக்கிழமை ஆனா போர்வை ஊற போட்டிருப்பேன், மொத்த கையில எடுப்பாரு, எடுத்து அந்த கல்லுல அடிப்பாரு பாருங்க.
ஆ ஆ எப்படி? ஏய் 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 பொண்டாட்டி அடிப்பங்கிறவன் போர்வை போடா போடா போடா.
போர்வையோ. ஐயா ஐயே போடா போடா. போர்வையெல்லாம் அண்ணன் துவைக்க மாட்டாரா?
ஆ ஆ.
அண்ணன் ஒரு சேலை மட்டும் தான் துவைப்பாரு.
ஏய் யாரா அவன்?
ஏங்க இதுதான் அந்த நங்கூரம் மாதிரி நாலு பிட்டு, இதுதான் அது.
இதானம்மா அது?
போதுமா?
போ போதுமா, போய் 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 உட்காருங்க,
இன்னும்
அவங்கள முதல்ல போய் உட்கார சொல்லுங்க.
போய் உட்காருங்க.
இன்னொரு நாலு பிட்டு.
ஐயா போதுங்கக்கா,
இல்லை இல்லை சொன்ன வரைக்கும் போதும்.
Thank you thank you thank you.
கொளுத்தி போட்டாங்கப்பா.
அதெல்லாம் அதெல்லாம்
இதுக்கு மேலே உங்களுக்கு எது தேவைன்னாலும் இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு குடும்பம் குடும்பம் நல்லா
அம்மா தாயே போதும்மா.
மறந்துடுங்க.
ஐயம்மா
இது எல்லாத்தையுமே போதுமா,
குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு ஹிண்ட்ஸ் கொடுக்குறேன். Thanks thank you.
நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
சொன்னதெல்லாம் போதும். ஆமாண்ணா ரைட்டு. இதை மறக்கிற மாதிரி ஒரு பாட்டை போய் இறக்குறோம் நம்ம இப்போ.
ஒரு பாட்டை இறக்கி கொடுங்க. இறங்கு இறங்குனா.
ஆமாம்.